அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மாதம் நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபு மாதத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்திதான். அதாவது ரஜப் மாதத்தில் மெஹராஜ் தினத்தை முன்னிட்டு மெஹராஜ் தினத்தை முன்னிட்டு மெஹராஜ் நோன்பு நோட்க வேண்டும், அது சுன்னா என்ற ஒரு கருத்து நம் சமுதாயத்தில் பரவியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ எங்களுக்கு தெரியும், உலமாக்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றது அது குர்ஆன் மூலமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையான நிகழ்வு. அல்லாஹு தாலா சூரா இஸ்ரா, சூரத்து நஜிம் இந்த இரண்டு சூறாக்களிலும் இஸ்ராவை பற்றி, ரசூலுல்லாவுடைய விண்ணுலக இஸ்ரா மிஅராஜ், ரசூலுல்லாவுடைய விண்ணுலக யாத்திரையை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். ஏழு வானத்தையும் கடந்து சென்று அல்லாஹ்வை சந்தித்து அவர்கள் பேசிவிட்டு வந்தார்கள் என்ற செய்தி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, அல்லாஹ்வுடைய மிக பெரும் அத்தாட்சிகளை அவர் பார்த்தார். நேரடியாக சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள், அல்லாஹ்வோடு பேசினார்கள், எத்தனையோ நபிமார்களை கண்ணுற்றார்கள், வானத்தை வானத்திலுள்ள காட்சிகள், செய்திகள், இப்படி நிறைய விஷயங்களை அல்லாஹு தாலா நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டினான். எனவே இஸ்ரா நபி அவர்கள் மக்காவிலிருந்து பலஸ்தீனுக்கு சென்று பைத்துல் மக்திஸுக்கு சென்று பிறகு அங்கிருந்து விண்ணுலக பயணம் வானத்தை நோக்கி சென்ற இந்த சம்பவம் குர்ஆன் மூலம் நிரூபணமான உண்மை நிகழ்வு. சகோதரர்களை, இதை நாம் ஈமானிய பார்வையில் தான் பார்க்க வேண்டும். இந்த இஸ்ரா மெஹராஜினுடைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அறிவு பார்வையாக எங்களுடைய புலன்களுக்கு உட்படுத்தி நாம் அதை சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் சமயத்தில் எங்களுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும். இல்லைங்களா? இவ்வளவு தூரம் ஒரு பயணத்தை இப்படி குறுகிய ஒரு நேரத்தில் எப்படி செல்ல முடியும் என்று மனிதன் சமயத்தில் சிந்திக்கலாம். சகோதரர்களை, இது அல்லாஹ்வுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது அல்ல. அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் கொண்டவன், அவன் நாடியதை செய்யும் சக்தி மிக்கவன், அவனுக்கு எதுவுமே முடியாதென்றதல்ல. அவன் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் குன் என்று சொல்வான், அது ஆகிவிடும், அவ்வளவுதான். அப்போ எனவே அல்லாஹ்வுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதல்ல. அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு பயணத்தை நபி அவர்களுக்கு நடாத்தி வைப்பது, அதுவும் ஒரு குறுகிய நேரத்தில் அவனுக்கு முடிந்தது. இல்லைங்களா? இப்போ எனவே ஈமானுடைய பார்வைதான் இந்த சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டிய பார்வை. அப்போ நபி அவர்கள் போனார்கள் என்பது உண்மை, பல்வேறு காட்சிகளை கண்டார்கள் என்பது உண்மை, அல்லாஹ்வுடைய மிக பெரும் அத்தாட்சிகளை கண்டு கண்ணூடாக கண்டுவிட்டு வந்தார்கள் என்பது உண்மை. அதை வந்த பிறகு என்ன செய்தார்கள்? சஹாபாக்களிடம் தெரிவித்தார்கள். அப்போது அல்லாஹு தாலா உண்மையான விசுவாசிகள் யார், யார் போலியான ஈமானோடு இருந்தார்கள் என்பதை பிரித்து காட்டக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாக கூட அந்த மிஅராஜுடைய சம்பவத்தை அல்லாஹ் ஆக்கினான். சிலர்களுக்கு அது சோதனையாக ஆகிவிட்டது. அதை நம்பாமல் ஈமானை விட்டும் என்ன செய்து விட்டார்கள், போய்விட்டார்கள். அப்ப எனவே இந்த சம்பவம் உண்மையான நிகழ்வு, இதை பற்றி நாம் படிக்க வேண்டும். அதனுடைய பாடங்கள், படிப்பினைகள் என்று பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த தினத்தை முன்னிட்டு ஒரு நோன்பு நோட்க வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால், நோன்பு என்பது இபாதத்து.
இபாதத்தை செய்வதற்கு நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூலின் வழிகாட்டல் வேணும். இப்போ மிஅராஜ் எப்போது நடந்தது என்பதே ஊர்ஜிதமற்ற செய்தி. அதாவது எப்போ நடந்தது என்றது, மிஅராஜ் நடந்தது உண்மை, ஆனால் அது எப்போ நடந்தது என்பது என்ன, ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்ற அவருடைய நூலில் சுமார் பத்து கருத்துக்களை சொல்கிறார்கள். இன்ன நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அன்ன நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு என்ன சுமார் பத்து கருத்துக்களை சொல்கிறார்கள். அப்போ எனவே எந்த நாளில் அது நடைபெற்றது என்பது ஊர்ஜிதம் இல்லாமல் அந்த நாளில் ஒரு நோன்பு இருப்பதாக நினைப்பது அறிவுடைமை அல்ல. அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ இந்த மிஅராஜுடைய இந்த நிகழ்வை முன்னிட்டு ஒரு நோன்பு நோற்றதாக நம்பகமான எந்த ஹதீஸ்லையும் என்ன செய்யலை, செய்தி வரல. எனவே நோன்பு பிடிக்க நினைப்பவர்கள் தாராளமாக வாரந்தோறும் திங்கள் வியாழன் போன்ற நாட்களில் என்ன செய்யலாம், நோன்பு பிடிக்கலாம். அல்லது இந்த நாள் அல்லாத நாட்களில் கூட நோன்பு பிடிக்கலாம். ஒரு மனிதனுக்கு திங்கள் வியாழன் நோன்பு பிடிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னால் ஏனைய நாளில் பிடிக்க வேண்டியதுதான். மாசத்தில் மூன்று நோன்புக்கள் நீங்கள் பிடிப்பதை நபி அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, சுன்னத்தாக ஆக்கியிருக்கார்கள். எந்த நாள் என்பது கட்டாயம் அல்ல. திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பது சுன்னா, அதற்கு வாய்ப்பு இல்லாதவர்கள் வேறு நாளில் கூட என்ன செய்யலாம். தடுக்கப்பட்டது வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமையை நோன்பு நோடிப்பது கூடாது. வெள்ளிக்கிழமையிலும் ஒருவர் பிடிக்க நினைத்தால் வியாழனோடு சேர்த்து பிடிப்பது அல்லது சனியோடு சேர்த்து பிடிப்பது, இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் என்ன அனுமதி இருக்கிறது. சரி, மிஅராஜுடைய நோன்பு சுன்னாவின் மூலமாக ஹதீஸ்கள் மூலமாக நிரூபணமாகி இருக்கிறதா என்றால் கிடையாது. எனவே நாம் அமல் செய்ய ஆர்வப்படுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமான செய்தி. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய முறையில் அந்த அமல் அமைய வேண்டும் என்பதில் அதைவிட ஆர்வமுள்ளவர்களாக இருக்கணும். அமல் செய்ய இருக்கிற ஆர்வத்தை விட அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த வழியில தான் அந்த அமல் நடக்கணும் என்பதில் அதை விட கூட ஆறுதலாக ஆர்வம் எங்கள்கிட்ட இருக்கணும். ஏன் அப்படி இல்லாவிட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு க பசியிலிருந்து ஒரு மனிதர் ஒரு அமல் செய்கிறார், அந்த அமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சகோதரர்களே, அப்போ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எனவே அமல் செய்யக்கூடிய நாம் அமலில் நுணுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என்ன நுணுக்கம்? அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய வழி அமலுக்கு அவசியம். அது இருந்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதை என்ன செய்ய வேண்டும். அதனால தான் அல்லாஹு தாலா தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களில் அழகிய முறையில் அமல் செய்பவர் யார் என்பதை பரிசீலிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். அழகிய முறையில் அமல் செய்பவர். அப்போ உலமாக்கள் விளங்குறாங்க, விளக்குறாங்க. அதிக அமல் என்று அல்லாஹ் சொல்லலை, என்ன சொல்கின்றான்? அழகிய அமல் என்று சொல்கின்றான். அழகிய அமல் என்றால் என்ன சொன்னாங்க? அஸ்வபுஹு அஹ்லசுஹு, அல்லாவுக்காக ஆற்றப்படக்கூடிய அமலாக இருக்கணும். அடுத்தது அல்லாவுடைய ரசூல் காட்டிய வழியில் அது இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் தான் அது என்னாகும், அது வந்து அழகான அமலாக ஆகும். அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாத்தில் அமலுக்கு பஞ்சமே இல்லை. என்ன, நாங்கள் செய்கிற அமலை விட செய்யாத அமல் தான் கூட நிறைய அமலை மார்க்கம் எங்களுக்கு காட்டி தந்திருக்குது. நாம் செய்யும் திக்ருகளை செய்யாத திக்ருகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா செய்யாதது தான் கூட இருக்கும். எனவே மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட திக்ருகளை இபாதத்துகளை தேடி நாம் செய்வதுதான் எமக்கு சாலச் சிறந்தது. எனவே மிஅராஜ் நோன்பு என்று ஒரு நோன்பு கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நூதன செயல்கள், பித்அத்துகள், எதை அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தராமல் மக்கள் இபாதத்துகளாக ஆக்கியிருக்கின்றார்களோ அவைகளை அவ்வப்போது அந்தந்த காலம் வரும்போது நினைவூட்டி மக்களை எச்சரிப்பை எச்சரிப்பை எச்சரிப்பு செய்வது என அது ஒரு அவசியமான ஒரு காரியம். தெரிந்தாலும் கூட அதை நினைவூட்டி நாம் மக்களுக்கு இத்தகைய காரியங்கள் ஈடுபடக்கூடாது என்பதை நினைவுறுத்த வேண்டும். அந்த வகையில் சகோதரர்களே, மிஅராஜ் சம்பவம் உண்மையான சம்பவம், குர்ஆனின் மூலமாக நிரூபணமானது. ஆனால் அது எந்த நாளில் நடைபெற்றது என்பது மார்க்க அறிஞர்களுக்கிடையில சர்ச்சைக்குரிய செய்தியாக இருக்கின்றது. அந்த நாளில் நோன்பு நோட்குமாறு எந்த ஒரு ஹதீஸும் என்ன செய்யல, பதிவாகவில்லை. எனவே இதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.